அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரஹீமா. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு எதை நோக்கி பயணிக்க வேண்டும். பிறந்த பெண் குழந்தை முதல் வயதான மூதாட்டி வரை அனைவருக்கும் இன்றைய சூழ்நிலையில் இல்லை, எப்பொழுதுமே தேவைப்படுவது பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை நாம் யாரிடம் சென்று கேட்பது? ஆண்களிடமா? முடிந்தவரை பெண்கள் அவர்களை அவர்களே பார்த்துக் கொள்வதில் என்ன வழி என்றுதான் நாம் யோசித்து பயணிக்க வேண்டும். ஆனால் பாதுகாப்பிற்கு மற்றவர்களிடம், உதாரணமாக பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் உள்ள பெண் குழந்தைகளுக்கு சமூகம் பாதுகாப்பாக இருப்போம் என்றே உறுதி செய்ய வேண்டும். நல்ல தொடுதல், கெட்ட தொடுதல் சொல்லிக் கொடுக்கப்படும் ஒரு இடமான பள்ளியில் பெண் குழந்தை பாதுகாப்பாக இல்லை என்றால் பெண் கல்வியின் முக்கியத்துவம் பேச வேண்டிய இடத்தில் ஆண்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம் பேச வேண்டிய நிலையில் உள்ளோம். நல்ல தொடுதல், கெட்ட தொடுதல் பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் வீட்டில் மற்றும் பள்ளியில் ஆண்களுக்கு தொடுதலின் எண்ணங்களை சீர் செய்ய வேண்டும். கெட்ட தொடுதலை சொல்லிய குழந்தைகள் சில என்றால் அதை சொல்லாமலே மனதளவில் தவிக்கும் நெஞ்சங்கள் பல. எல்லா துறையிலும் பெண்கள் தங்கள் முன்னேற்றத்தை பதித்துக் கொண்டிருக்கின்றனர். சாதித்த பெண்களை டீப் ஃபேக் மூலம் இழிவுபடுத்த நினைக்கும் மனிதர்கள். சாதித்த பெண் தான் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சூழ்நிலை சராசரி பெண்ணுக்கு நேர்ந்தால் அவள் எப்படி எதிர்கொள்வாள் என்று எண்ணும் வேளையில் பெண்ணுக்கு பெண் எதிரி அல்ல என்றே தெரிகிறது. சாதித்த பெண்ணாக இருந்தாலும் அவளும் ஒரு சாதாரண பெண்ணாக இருந்துதான் இந்த நிலைமைக்கு முன்னேறியதை மறக்கவில்லை. அவள் சாதித்தவளாக மற்றவர்களுக்கு முகம் தெரிந்தவளாக இருந்தாலும் அவள் உறவினர்கள், தோழிகள் உருவில் சராசரி பெண்ணை காண்கிறாள், பதறுகிறாள். கட்டுப்பாடு ஒவ்வொருவர் இடத்திலும் வேண்டும். கட்டுப்பாடு இல்லாத உலகம் சுடுகாடாகவே மாறிவிடும். மனிதர்களாக பிறந்து மனிதர்களாகவே வாழ்வோம். பெண்களை மனிதர்களாகவே காண்போம், பொருளாக இல்லாமல். நன்றி, வணக்கம்.